Hi friends, welcome to R R Facts. நான் உங்கள் ராமலிங்கம். தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகிறதாக அதிமுக சமீபத்தில் அறிவிச்சிருக்கு. இது ஒரு மக்களவை தேர்தல் வரைக்கும் நிரந்தரமான பிரிவாக இருக்குமானால் நிச்சயமாக தமிழகத்தில் உள்ள திமுக அணியிலும் தேசிய அளவில் பாஜக அணியிலும் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக கருதப்படுது. இதை பத்தி தான் நாம இப்ப விரிவா பார்க்க போறோம். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க பார்க்குற நேரத்துல பாஜகவோட மீண்டும் அதிமுக தன்னுடைய உறவை புதுப்பித்துக் கொண்டிருந்தால் இப்போதைய அரசியல் களத்துல பெரிய மாற்றங்கள் ஏற்படாது. ஆனால் அதிமுகவின் செல்வாக்கு கடந்த சட்டப்பேரவை தேர்தலை காட்டிலும் இரு மடங்கு சரிந்து போகும் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்களுடைய கருத்தாக இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இந்த ரெண்டு பிரதான கட்சிகள் தான் அதிக வாக்கு வங்கியை வச்சிருக்காங்க. இந்த கட்சிகளை அடுத்துதான் காங்கிரஸ், பாமக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கட்சிகளுடைய வாக்கு வங்கி சதவீதம் இருக்கு. இந்த வாக்கு வங்கி சதவீதம் ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கு. இந்த கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து மூன்றாவது அணி அமைச்சா கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாகவும் இருக்கு. இதனாலதான் கொள்கைகள் வேற வேறாக இருந்தாலும் தேர்தல் நேரத்துல திமுக அதிமுக இந்த ரெண்டுல ஏதேனும் ஒண்ணுல இணைஞ்சு போட்டியிட்டு தங்களுடைய கட்சிகளை தொடர்ந்து நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறது வழக்கமாக இருக்கு. மத்தியில ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவுடைய தயவு வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கட்சியை அதிமுக கடந்த சில தேர்தல்களாக தன்னுடைய அணியில இணைச்சிட்டு போட்டியிட்டு வந்தது. அதிமுக பாஜக உறவு முறிந்து போனது ஒன்றும் புதுசு இல்லை. பாஜகவோட ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக அக்கட்சியின் பொதுச் செயலர் ஜெயலலிதா பாஜகவை தன்னுடைய அணியில் சேர்த்துக் கொள்ளாமலேயே தேர்தலை சந்தித்த அனுபவமும் உண்டு. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பாஜக தலைமை அதிமுகவை ஒரு மதிக்கத்தக்க வகையில வச்சிருக்கல. தமிழகத்துல ஆளும் கட்சியாக இருந்த அதிமுக பாஜகவுடைய மிரட்டல் பார்வைக்கு எப்போதும் கட்டுப்பட்டே நடந்துட்டு இருந்தது. அதிமுக ஆட்சியை இழந்த பிறகு இன்னும் அதனுடைய நிலைமை ரொம்ப மோசமா போயிடுச்சு. காரணம், முன்னாள் அமைச்சர்கள் பலர் மேல ஊழல் குற்றச்சாட்டுகள், அதோட ஓ பன்னீர்செல்வத்தால கட்சியில் ஏற்பட்ட குழப்பங்கள், கட்சியின் தலைமை பதவியை யார் கைப்பற்றுவது அப்படிங்கிற போட்டி, இரட்டை இலை சின்னத்தை தக்க வைக்கிறதுல பிரச்சனை என எல்லா விஷயத்திலையுமே மத்தியில் ஆளும் பாஜகவுடைய தயவு edappadi palaniswami தலைமையிலான அதிமுகவுக்கு தொடர்ந்து தேவைப்பட்டது. கட்சி தலைமையை ஒரு வழியாக கைப்பற்ற பழனிசாமிக்கு இப்போது இருக்கும் ஒரே பிரச்சனை தன் மீதும் தன்னுடைய சகாக்கள் மீதும் உள்ள ஊழல் குற்றச்சாட்டுகள் தான். அதனாலதான் இதுவரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசித்து வந்த பழனிசாமி இப்போதைக்கு ஒரு திடீர் அதிர்ச்சி முடிவை எடுத்திருக்கார். எல்லை மீறிய பாஜகவுடைய மிரட்டல் போக்கு கட்சிக்காரங்களுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி வர்றதையும் இது கட்சி தொண்டர்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதையும் அவர் உணர்ந்தாரு. இனியும் தயக்கம் காட்டினா பாஜக தலைமை சதுரங்கம் போல காய்களை நகர்த்தி தன்னை தலைமை பதவியிலிருந்தே வீழ்த்திடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டார். இதனாலதான் மாவட்ட செயலர்கள் கூட்டத்தை கூட்டி அவர்களுடைய விருப்பத்தின் பேர்ல பாஜகவுடனான உறவை முறித்துக் கொள்வதாக அறிவிச்சார். இது அதிமுகவின் திட்டவட்டமான இறுதியான முடிவாக இருக்காது அப்படிங்கிற சந்தேகமும் யூகங்களும் அரசியல் கட்சிகளாலும் அரசியல் நோக்கர்களாலும் தொடர்ந்து எழுப்பப்பட்டு வருது. மாநில பாஜக தலைவர் annamalaiயை காரணம் காட்டி கூட்டணியிலிருந்து விலகி இருக்கிறது தான் அதுக்கு காரணமாக சொல்லப்படுது. பாஜக மக்களவை தேர்தலுக்கான தொகுதிகளில் அதிக இடங்களை ஒதுக்குறதுக்கு பேரம் பேசினதும் மறைமுகமாக கூட்டணி முறிவை அறிவிப்பதற்கு காரணம் அப்படின்னு சில விமர்சகர்கள் சொல்றாங்க. பாஜக தமிழகத்தில் வேரூன்ற அதிமுகவின் தயவு இன்னும் தேவைப்படுது. அதனாலதான் பாஜக மாநில தலைவர் annamalaiயை கூட பலிகடாவாக்கி அதிமுகவை சமாதானப்படுத்த கூட தேசிய தலைமை முயலும். முடியாட்டினா இடி ஐடி ரெய்டுகள் மூலம் மிரட்டல் விடுக்கும். அதுவும் முடியாத பட்சம்தான் பாஜக மூணாவது அணியை அமைச்சு வரும் மக்களவை தேர்தலை தமிழகத்தில் சந்திக்கும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. சோதனைகளை கடந்து அதிமுக வரும் மக்களவை தேர்தலை பாஜக இன்றி சந்திக்கும்னா அது திமுகவுக்கு பெரிய தலைவலியாக அமையும். மக்களவை தேர்தல் தொகுதி பங்கீட்டுல கூட்டணி கட்சிகளோட மிகுந்த எச்சரிக்கையாக பேச வேண்டிய கட்டாய நிலைக்கு திமுக தள்ளப்படும். தமிழகத்தை பொறுத்தவரை சிறிய கட்சிகள் திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சியின் தலைமையில தான் தேர்தலை சந்திக்கக்கூடிய நிலை இருக்கிற சூழல்ல பாஜகவின் வெறுப்பு அரசியல், மதவாத அரசியல், தமிழக ஆளுநர் வழியாக தமிழகத்தின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போடும் பாஜகவின் போக்கு மக்கள்கிட்ட பெரும் அதிருப்தியை தொடர்ந்து ஏற்படுத்திட்டு வருது. இரண்டு ஆண்டு கால திமுக ஆட்சியில பெருகி வரக்கூடிய ஊழல், அந்த ஆட்சி மீதான பொதுமக்களின் அதிருப்தி, இதெல்லாம் அதிமுக அணிக்கு இந்த முறை சாதகமாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல பாஜகவுடன் சேர்ந்த தேர்தலை சந்தித்தால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகளை விட மிக மோசமான முடிவுகளை தான் அதிமுக பெறக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும் என்ற அச்சமும் நிலவுது. தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்து விலகிய அதிமுகவோட தற்போது இணக்கமாக உள்ள சில கட்சிகள் தவிர மேலும் சில சிறிய கட்சிகள் இணைவதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா மதவாத கட்சியுடன் அதிமுக இருக்கு என்பதற்காகவே விலகி இருந்த சில கட்சிகளும் திமுகவின் தொகுதி ஒதுக்கீட்டுல திருப்தி ஏற்படாத சூழலில் வேறு அணிக்கு தாவ நினைக்கும் கட்சிகளும் அதிமுக அணியில இணையக்கூடிய வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கு.
ஒருவேளை பாஜகவின் வலையில மீண்டும் அதிமுக சிக்குமானால் பழனிசாமிக்கு தற்போது உயர்ந்திருக்கிற இமேஜ் ரெண்டு மடங்கு வேகமாக அதல பாதாளத்துல விழும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் சொல்றாங்க. அதிமுக தொண்டர்கள் பெரும்பாலானவங்க பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறத முற்றிலும் விரும்பாததுதான் இதுக்கு காரணம். பாஜகவுடனான தேர்தல் உடன்பாடு முறிந்து போனால் அதிமுகவுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது. இதை கடந்த கால தேர்தல் முடிவுகள் நிரூபித்திருக்கின்றன. குறிப்பா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலின் போது பாஜகவை தன்னுடைய அணியில் இருந்து விலக்கிய அதிமுக மிகச்சிறிய ஆறு கட்சிகளை ஒன்றாக சேர்த்து இரட்டை சின்னத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டியிட்டு அதில் நூத்தி முப்பத்தி ஆறு தொகுதிகளை கைப்பற்றினது. அந்த தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் ஒரு கோடியே எழுபத்தெட்டு லட்சத்து ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு. அடுத்து வந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் அதிமுக மீண்டும் பாஜக சேர்த்துக்கிட்டது. அதோட தேமுதிக பாமக கட்சிகளோடையும் இணைஞ்சு தேர்தலை அதிமுக சந்திச்சு. அப்போ அக்கட்சி பெற்ற வாக்குகள் ஒரு கோடியே முப்பத்தி மூணு லட்சத்தி ஏழாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டப்பேரவை தேர்தலில் பாமக பாஜகவோட கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்த அதிமுக பெற்ற வாக்குகள் ஒரு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஜெயலலிதாவுக்கு பிறகான அதிமுக சந்தித்த கடந்த ரெண்டு தேர்தல்களில் சராசரியாக அந்த கட்சி ஒரு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கு. பாஜக மீது மக்களிடையே அதிருப்தி நிலவிய சூழல்ல அக்கட்சி அதிமுக அணியில இடம்பெற்றிருந்த நிலையில இவ்வளவு வாக்குகளை அதிமுக பெற்றதுன்னா பாஜக இல்லாம புதிய அணி அமைச்சு போட்டியிடக்கூடிய சூழல்ல நிச்சயமாக திமுகவுக்கு பெரும் சவாலாக இந்த அதிமுக அணி அமையும் அப்படிங்கிறது தான் நடுநிலை விமர்சகர்களுடைய கருத்தாக இருக்கு. பாஜக தனித்து விடப்படும் நிலையில அக்கட்சியோட டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு. இதர சில உதிரி கட்சிகளும் அதில் இடம்பெறலாம். இந்த மூன்றாவது அணியால சொற்ப வாக்குகள் சிதறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது அதிமுகவை விட திமுகவுக்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு அரசியல் நோக்கர்கள் கருதுறாங்க. பாஜக ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் போது பாரிவேந்தருடைய இந்திய ஜனநாயக கட்சியோட கூட்டணி வச்சு நூத்தி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளை போட்டியிட்டது. அப்போ அது பன்னெண்டு புள்ளி முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் மட்டும்தான் பெற்றது. வாக்கு சதவீதத்துல அது ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறாக இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மக்களவை தேர்தலில் அதிமுக அணியில இடம்பெற்று ஐந்து தொகுதிகளை பெற்று போட்டியிட்ட நிலையில அக்கட்சி பெற்ற வாக்குகள் பதினைந்து புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சமாக இருந்தது. பாஜகவுடைய மாநில தலைவராக annamalai பொறுப்பேற்ற பிறகு வெறுப்பு அரசியலையும் பரபரப்பான குற்றச்சாட்டுகளையும் முரண்பட்ட கருத்துக்களையும் எதிர்க்கட்சிகளின் மீதும் தங்களுடன் கூட்டணி வைத்திருக்கிற கட்சிகள் மீதும் தொடர்ந்து வருகிற போக்கு அக்கட்சிகள்கிட்ட அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. இதன் மூலம் ஊடகங்கள்ல நித்தமும் தன்னுடைய பேரும் பாஜகவோட பேரும் இடம்பெறதால கட்சி வளர்ச்சி பெற்றது மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி இருக்கிறதாக சொல்லப்படுது. annamalai தனக்கென ஒரு ஆதரவாளர் கூட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறதாகவும் குற்றஞ்சாட்டி அக்கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பும் வலுத்து வருகிறது. இந்த சூழல்ல அதிமுக கூட்டணியில பாஜக இருந்தாலும் அல்லது தனித்து மூன்றாவது அணி அமைத்தாலும் பெரிய அளவுல தமிழகத்திலிருந்து அந்த கட்சிக்கு மக்களவை பிரதிநிதிகளை பெற முடியாது அப்படிங்கிறதுல பாஜக தேசிய தலைமைக்கு நன்றாகவே தெரியும். இதனாலதான் மூன்றாவது அணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் நிலையில annamalai வருகைக்கு பிறகு பாஜக எந்த அளவுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத அக்கட்சி எடை போட கூட தயங்காது. அதே வேளையில பாஜகவுடைய நெருக்குதலுக்கு, மிரட்டலுக்கு அல்லது சமாதானத்துக்கு அதிமுக தன்னுடைய தற்போதைய முடிவிலிருந்து பின்வாங்கணும்னா அது தனக்கு தானே கொல்லி வைத்துக் கொள்வது போலதான் அமையும் அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் சொல்கிறார்கள். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.